அர்த்தநாரீஸ்வரரின் அர்த்தம் என்ன? அர்த்தநாரீஸ்வரர்னா யார்? நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடுங்கிற ஒரு ஊரில் அர்த்தநாரீஸ்வரர்ங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வரலாறையும் நீங்கள் அறியாத சில அரிய பல தகவல்களையும் தான் இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆலயத்தில் உள்ள ஒரு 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 சிலையை வர்ணித்து ஒரு நிகழ்கால ஒரு முனிவர் வந்து ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்கார். உன்னை பார்க்க நாலாயிரம் கண் எனக்கு கொடுக்கலையே அந்த கடவுள், கடவுள்கிட்டே போய் கடவுள் எனக்கு இந்த நாலாயிரம் கண் என்னை படைக்கலையே, அந்த பிரம்மன் எனக்கு ஒரு நாலாயிரம் கண் படைக்கலையே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் பற்றி பல சுவாரஸ்ய தகவல்களை ஒரு புத்துணர்ச்சியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சேலத்துலேருந்து நாற்பது கிலோமீட்டர், நாமக்கல்லேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் நிலையத்திலேருந்து நாற்பது கிலோமீட்டர் இந்த தொலைவில் வந்து திருச்செங்கோடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருச்செங்கோடில் உள்ள அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் வந்து ஒரு புண்ணியம் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த ஊரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான புண்ணிய ஸ்தலம் ஒன்று இருக்குது. அதுதாங்க அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர்னா என்ன? அர்த்தநாரீஸ்வரோட அர்த்தம் என்ன? அர்த்தம்னா பாதி, நாரினா பெண், ஈஸ்வரர்னா ஈஸ்வரன். அதுதான் அர்த்தநாரீஸ்வரன். அது அந்த அர்த்தநாரீஸ்வரருங்கிறது வந்து உமையவளை வந்து அந்த ஈஸ்வரன் தன்னோட உடம்புல பாதி இடம் கொடுத்து மக்களுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தரார். அதுதான் வந்து அர்த்தநாரீஸ்வரர். அந்த அர்த்தநாரீஸ்வரரோட வரலாறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கோவில் உருவான காரணம் என்ன, திருச்செங்கோடு ஏன் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஒரு பேர் பெற்றுச்சு, இந்த மாதிரி பல அரிய தகவல்கள் தான் சுவாரஸ்யமாக இருக்க போது நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டே இருங்க. இதை நம்ம ஒரு தொடர்கதையாகவும் நம்ம பேச போகிறோம். உங்களுக்கு ப பல நிறைய ஆர்வமூட்டும் விஷயங்களையும் நீங்கள் இது நாள் வரையும், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போயிருப்பீங்க, பழனிக்கு போயிருப்பீங்க, திருவண்ணாமலைக்கு போயிருப்பீங்க, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிருப்பீங்க. இது மாதிரி பல முக்கிய தமிழ்நாட்டில் ஒரு புண்ணியம் வாய்ந்த ஒரு பிரமிப்பு மிக்க ஒரு சிறப்பு சிறப்பு மிக்க ஆலயங்களை பற்றி உங்களுக்கு நிறையவே தெரியும். ஆனால் இந்த திருச்செங்கோடை பற்றி எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பரவலாக தமிழ்நாட்டில் உள்ள சில மக்களுக்கு தெரியாது. அதை தான் நான் சொல்ல போகிறேன். திருச்செங்கோடு ஏன் திருச்செங்கோடுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அர்த்தநாரீஸ்வரத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி திருச்செங்கோடு ஏன் திருச்செங்கோடுன்னு ஒரு பேர் வந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு ஒவ்வொரு ஊருடைய பெருமையை பறைச்சாற்றும் வகையில், இப்போ உதாரணத்துக்கு திருவண்ணாமலை இருக்குன்னு வச்சிங்களேன், அது வந்து அண்ணாமலை தான் அந்த ஊரான். அந்த அண்ணாமலையார் அங்கே வசிக்கிறதுனால அண்ணாமலை தான். இப்போ செந்தூர் வந்து திருச்செந்தூர் வந்து செந்தூர் தானே அந்த ஊர்.
அந்த அந்த கடவுளோட பெருமையை பறைச்சாற்றும் வகையில், அந்த ஊரோட பெருமையை பறைச்சாற்றும் வகையில் முன்னாடி திருன்னு சேர்த்துக்கிறாங்க. அது மாதிரி தான் வந்து செங்கோடுங்கிற ஊர், அந்த ஊரோட பெருமையை பறைச்சாற்றும் வகையில், அந்த கடவுளுடைய அந்த அனுகிரகத்தை பறைச்சாற்றும் வகையில் திருச்செங்கோடுன்னு சொல்லிட்டு பேர், அந்த முன்னாடி திருங்கிறத ஆட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஏன் செங்கோடு? செங்கோடுக்கு என்ன காரணம்? அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா செந்நிறத்தில் இருக்கும், அதனால செங்கோடு. சரி, இந்த திருச்செங்கோடு எப்படி உருவானுச்சு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இது அந்த ஊர் மக்களுக்கு பரவலாக அந்த விஷயம் தெரியும். தெரியாதவங்களுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஆதிசேஷன், ஆதிசேஷன்னா அந்த ஈஸ்வரன், ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற வந்து ஒரு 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 போட்டி நிலவுது. நம்ம சாதாரண மனுஷங்களுக்கே போட்டி நிலவும் போது கடவுள்களுக்கு போட்டி நிலவாதான் என்ன? அந்த மாதிரி போட்டி நிலவும் போது இது மாதிரி ஒரு மிகப்பெரிய முக்கிய, இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துங்களேன், என்னடா கடவுளை பற்றி பேசும்போது அரசியலை பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இப்போ அரசியல் தலைவர்கள் மிக முக்கிய பொறுப்பில் உள்ள சிஎம்மாக இருக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி போட்டு அடிச்சுக்கிட்டாங்கன்னா வந்து நாடு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல. அது மாதிரி ஒரு ஆதிசேஷன், இந்த பிரம்ம இந்த அகிலத்தை காக்கக்கூடிய ஆதிசேஷனும் நமக்கு சுவாசிக்கிறதுக்கு காத்து தரக்கூடிய அந்த வாயு பகவானும் பிரச்சனையில் இருக்கும்போது பல முனிவர்கள் தேவர்கள்லாம் போயிட்டு, சரி நீங்கள் பெரியவனா நான் பெரியவனா நீங்கள் போட்டி போட்டு இருக்கிறதுனால உலகம்தான் இதாவது, அதனால உங்களுக்குள்ள ஒரு போட்டி வைப்போம், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கள் தேவர்கள்லாம் போய் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சிவனுக்கு வந்து ஒரு ஒரு இது கொடுக்குறாங்க. மேருமலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையை போய் நீ வந்து நல்லா கட்டி பிடிச்சிக்கணும். ஈஸ்வரன் நீங்கள் போய் கட்டி நல்லா பிடிச்சிக்கணும், அழுத்தம் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிடிச்சிக்கணும். வாயு பகவான் வந்து அவரோட சக்தியை பயன்படுத்தி அந்த பிடியை வந்து தளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் போட்டி. சரின்ட்டு ரெண்டு பேரும் கமிட் பண்ணி கமிட் ஆகி அந்த போட்டிக்கு ரெடி ஆயிடுறாங்க. போயிட்டு சிவன் வந்து அந்த ஈஸ்வரன் ஆதிசேஷனுங்கிற அந்த சிவன் வந்து போய் மலையை வந்து பிடிச்சிடுறாரு. ஆதிசேஷனுங்கிற சிவன் வந்து அந்த மலையை போய் இறுக்கி பிடிச்சிடுறாரு. அப்புறம் வந்து வாயு பகவான் வந்து தளர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுறார். பயங்கரமாக ஃபோர்ஸாக காற்று அடிக்கிறார், புயல் அடிக்கிறார், அதை அடிக்கிறார், இதை அடிக்கிறார். அந்த தலை த அந்த பிடியை தளர்த்த முடியல. ஏன்னா பிடிச்சிருக்கிறது சிவனில், பிடியை தளர்த்த முடியாதுல்ல. அதனால் சரின்ட்டு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, பிடியை தளர்த்த முடியலன்னு கோவமாயி சில பேர் எல்லாம் போட்டியில் வந்து ஜெயிக்கலன்னு வச்சிங்களேன், சில வேலைகளை பண்ணுவாங்க கடுப்பாய். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வேலையை பண்ணுறாரு. இவர் வாயு பகவான்ல, அதனால் என்ன பண்ணுறாருன்னா அமைதியாயிடுறாரு. இவருடைய காத் சுவாசத்தை வந்து அடக்கிறார். இவரோட சுவாசத்தை அடக்குனா எங்கேயும் பறவைகள் பறக்காது, நீங்கள் சுவாசிக்க முடியாது, காற்றுல மரம் வர ம மரத்தில் காற்றடிக்காது. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அப்படியே அந்த சராசரமோ அகிலமோ அப்படியே ஸ்டாப் ஆகிடுது, அப்படியே நின்று போயிடுது, எதுவுமே இயங்கலை.
அப்படிங்கும்போது அப்படியே ஆனோன்னா முனிவர்கள் தேவர்கள்லாம் வந்துட்டு, ஐயோ நீங்கள் போட்டியில் ஜெயிக்கலைங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, ஐயோ இது இது உலகத்துக்கு நல்லது கிடையாது வாயு பகவான், நீங்கள் வந்து பெரிய மனசு பண்ணி இந்த இந்த உங்கள் மூச்சு காற்றை விட்டு இந்த அகிலத்தை மறுபடியும் வந்து வாழ வைக்கணும், மறுபடியும் உங்களோட காற்றை செயல்படுத்தி உயிரினங்கள்லாம் வாழ நீங்கள் வழிவகுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு உடனே என்ன பண்ணுறாரு, அது வரையும் அவர் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கார், மேருமலை இவர் சிவன் பிடிச்சிட்டே தான் இருக்கார். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் மூச்சு அடக்கி விடும்போது ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது கேர்லெஸ்ஸாக பிடிச்சிட்டு இருக்கார் போல இருக்கு எனக்கு தெரிஞ்சு மேருமலை சிவன். இப்போ என்ன பண்ணுற, மூச்சு காற்றை விடும்போது ஃபோர்ஸாக விடுறார். விடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மேருமலை வந்து அவரோட பிடி தளர்ந்து அந்த மேருமலையோட பாகங்கள் வந்து மூணு துண்டாக பிரிஞ்சு விழுது. அதில் ஒன் ஒரு மலை வந்து வரலாறுகள் தான் சொல்லுது, நான் சொல்லலை, வரலாறுகள் சொல்லுது. ஒரு மலை வந்து திருவண்ணாமலையாகவும், இன்னொரு மலை வந்து இலங்கையில் வந்து விழுந்ததாகவும், இன்னொரு மலை தான் அந்த வந்து திருச்செங்கோடு அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொன்றும் சொல்கிறாங்க, அந்த மலை வந்து செந்நிறமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்படி பிரிச்சு பிரிஞ்சு அந்த மலைகள் செதறும் போது சிவன்லேருந்து விழுந்த அந்த இரத்த துளிகள் வந்து அந்த மலையில் இருக்கிறதுனால அது செந்நிறமாக காட்சி தருதுன்னு இன்னொரு வரலாறு சொல்லுது. இதுதான் வந்து அந்த திருச்செங்கோடு உருவானத்துக்கான மெயின் காரணம், மெயின் கரும்புள்ளி, அதாவது ஒரு மூல கரும்பொருள்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்துருச்சு. திருச்செங்கோடு உருவானதுக்கான காரணத்தை பார்த்துட்டோம். அது ஏன் அங்கே வந்து ஈஸ்வரன் வந்து பார்வதி, அதாவது உமையவள், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாதியாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு பாதி இடதுபுறம் ஒரு பாதி வந்து சிவனாகவும் வலதுபுறம் ஒரு பாதி வந்து உமையவளாகவும் ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம பார்ப்போம். அது ஏன் என்ன ரீசன்னா, உமையவளுக்கு தன் தன்னுடைய ஒரு பாதியை வந்து கொடுத்து இந்த அகிலத்தையே ஒரு பிரமிக்க வச்ச அந்த ஆதிசேஷன், அது ஏன் அந்த அதோட விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். மறுபடியும் பிரிங்கி முனிவர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த மனுஷன் அந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னா, சிவன் மேலே அளவு கடந்த பற்று, வெறின்னு சொல்லலாம். சில அந்த காலத்தில் சிவனடியார்கள்லாம் வந்து வெறி பிடிச்சவங்க. சிவன் சிவன் நாமத்தையே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்கிறதுலையே வந்து அவங்களோட ஆயுட்காலமே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அவங்க வந்து சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே வந்து அந்த ஓம் நம சிவாய, அந்த ஓம் நம சிவாயன்னு ஒரு நாளைக்கு வந்து இப்போ நீங்கள்லாம் வந்து காலையில் தூங்கி எந்திரிச்சு வே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து படுக்கிற வரையும் போதும் போதும்னு ஆகிடும். அவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படி சொல்கிறதுலே அவங்களோட இன்றைக்கி எத்தனை முறை அந்த நாமத்தை சொன்னோம், எத்தனை முறை சிவனடியார் அந்த சிவனடியாராகிய நாம வந்து எத்தனை முறை நல்ல மற்றவங்களுக்கு வந்து நல் நற்பணி செய்தோம் அப்படிங்கிறதுலே அவங்களோட வாழ்வாதாரம் பெறும். அந்த மாதிரி அந்த பிரிங்கி முனிவர் இருக்கார்ல, அவர் வந்து கைலாயத்தில் முக்கியமான விஷயங்க, அதை நான் சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க. கைலாயம், அதாவது இமயமலைக்கு போக முடியாதவங்க கூட சரி, நம்ம வாழ்க்கையில் கைலாயம்ங்கிறது, அதாவது அந்த கைலாயம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம டிவியில தான் பார்த்துருப்போம். அந்த ஏன்னா அந்த ஏன் இவ்வளோ சிறப்பாக நான் அதை சொல்கிறேன்னா, கைலாயத்தில் வந்து பெருமாள் இருக்கார், முக்கியமாக திருச்செங்கோடு வேலவர் இருக்கார் அங்கே. அப்புறம் எல்லா, அதாவது கைலாயத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அதனால வந்து கலியுகத்தில் இந்த பூமியில் ஒரு கைலாயம் இருக்குது அப்படின்னா அங்கே ஆயிரத்தி எட்டு படிக்கட்டுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு படிக்கட்டையும் மிதிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் நம்மளோட மனசில் அளவு கடந்த ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிது, நம்ம வாழ்வாதாரமே மாறுது அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு புண்ணியமான ஸ்தலம், அப்படி ஒரு பிரமிக்க மிக்க ஸ்தலம். அந்த திருச்செங்கோடு அந்த மூலவரையும் சரி, அந்த திருச்செங்கோடு வேலவரையும் சரி, அங்கே உள்ள பெருமாள் சன்னதியும் சரி, அங்கே உள்ள அந்த அந்த மலையை சுற்றி நிறைய நாகங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த மலைக்கு இன்னொரு பேர் நாகமலைன்னு கூட சொல்லுவாங்க. இவ்வளோ புண்ணியங்களையும் இவ்வளோ ஒரு சிறப்புகளையும் வாய்ந்தது தான் அந்த திருச்செங்கோடு. சரி, ஏன்னா அது பேசிகிட்டு இருக்கும் போது டக்கு நீங்கள் வந்துட்டேன்னா, ஏன்னா அப்போ தான் எனக்கு ஞாபகம் இருக்கும், அதனால தான் அதை சொன்னேன், இல்லைன்னா நான் மறந்துடுவேன், அதுக்காக தான் சரின்ட்டு சொல்லிட்டேன். அந்த பிரிங்கி முனிவர் வந்து சிவனை மட்டும் சுற்றி சுற்றி வந்து வழிபடுறார். சு சிவனை மட்டும் சுற்றி சுற்றி வழி வந்து வழிபட்டோன்னே பார்வதி அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏன்னா அம்மா எப்பன் ரெண்டு பேரையும் தானே வழி கும்பிடணும். அப்பா அம்மாவையும் அம்மா ஓரமாக நிற்க வச்சுட்டு அப்பா காலில் மட்டும் விழுந்து கும்பிட்டு போனால் அம்மா கோவம் வராது? பெற்று எடுத்து வளர்த்ததே நான் தானடா உன்னை, நீ வந்து என்ன கும்பிடாம அவர் அப்பாவை மட்டும் கும்பிட்டு போறியே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கோவம். பார்க்குறாங்க, இது தொடர்ச்சியாக நடக்குது. அப்புறம் என்னன்னா, இவர் நிறைய புத்தி இதெல்லாம் யூஸ் பண்ணி வண்டு வடிவம்லாம் எடுத்துகிட்டு வந்து அவர் தலையை மட்டும் சுற்றிட்டு வணங்கிட்டு போனதா சில வரலாறு புராண புராணங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. நாளடைவில் பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அம்மா உமையவள் அவங்க பார்வதி அம்மாவுக்கு கோபம் வந்து போயிட்டு நேராக அவங்கள்ட்ட பிரிங்கி முனிவர்கிட்ட கேட்டேன், எப்பா நான் உன்னை பெத்த தாய், நீ என்ன கும்பிடாமல் அவரை மட்டும் கும்பிட்டு போகிறேன், எனக்கு கோவம் வராது அப்படின்ட்டு கோவம் அடைஞ்சு ஒரு சாபம் விட்டு, அதாவது புராணங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, சதையும் ரத்தையும் வந்து தாய்கிட்டேருந்து வந்ததாகவும், அந்த எலும்பும் இன்னொன்று ஏதோ சொல்கிறாங்க, அது எனக்கு சரியாக தெரியல, அந்த இது வந்து தகப்பன்ட்டேருந்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சதையும் ரத்தத்தையும் வந்து அவரோட பிரிங்கி முனிவர்கிட்டேருந்து வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. உடனே வந்து இடையில ஒரு ஆதிசேஷன் புகுந்து, உமையவள் நீ வந்து கோவப்படக்கூடாது, நீ வந்து எண்ணில் சரிபாதி, சக்தியின் வடிவம், சக்தி வந்து என்றைக்குமே வந்து அதுதான் வந்து ஆணும் பெண்ணும் சரி அப்படிங்கிறத வந்து அந்த கடவுளே சொல்லிட்டார். பெண்ணுக்கு ஆண் நிகர், ஆணுக்கு பெண் நிகர், இங்கே நீ சிறியவன் நான் பெரியவன் நான் தாழ்த்தப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத வந்து அந்த கடவுள் அந்த மூலவரே வந்து சொல்லியிருக்கிறார். நீ என்னோட சரிபாதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சாபத்தினால நடக்க முடியாமல் கிடக்கிறாரு. இவர் ஒரு ஒரு வரத்தை கொடுத்து அவருக்கு இன்னொரு காலை கொடுக்குறார். பிரிங்கி முனிவருக்கு இந்த வரலாறு, அந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா வரலாறுங்கிறத விட அந்த புராணத்தில் சொல்லக்கூடிய ஒரு கதை வந்து அவருக்கு மூணு கால் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து நீ வந்து எங்கள் ரெண்டு பேரையும் தான் கும்பிடணும், இல்லை என்னை மட்டும்தான் கும்பிடுவே அப்படின்னு நீ நினச்சின்னா நான் இவ இவ இவங்க வந்து என்னோட சரிபாதி அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாகத்தில் ஒரு இடத்த கொடுத்து ஹரி அதாவது அர்த்தநாரீஸ்வரரா திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரரா, அதை தான் நான் ஸ்டார்டிங்லேயே வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அர்த்தம்னா பாதி, நாரினா பெண், ஈஸ்வரர்னா சிவன், இவங்க கலந்து காட்சியளிக்கக்கூடிய இடம்தான் அந்த திருச்செங்கோடு புண்ணிய ஸ்தலம். இதனுடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. இதனோட வரலாறை வந்து நான் போக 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 உங்களுக்கு சொல்வேன். இந்த ஸ்தலத்தில் போய் நம்ம வழிபட்டால் என்னென்ன இதெல்லாம் விஷயங்கள்லாம் நடக்கும், என்னென்ன இதெல்லாம். இப்போ திருமணமே ஆகாதவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சேரின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் சொல்லுவாங்க கும்பகோணத்திட்ட. அப்புறம் வந்து ராகு கேது அந்த இது உள்ளவங்க, ஜாக ஜாதகத்தில் உள்ளவங்க கல்யாணமே ஆகாமல் இருப்பாங்க, அவங்க வந்து அதுக்கான ஸ்தலத்துக்கு போவாங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை, நான் கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது, என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, நான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்குள்ளே இப்போ தான் சண்டை ஆரம்பித்து ஒரு நாள் கூட நிம்மதி இல்லை. அதேமாதிரி கல்யாணம் க கட்டினதுலேருந்து இவ கூட என் கூட சண்டை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், மனசுக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு மனக்கவலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி முக்கியமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள அந்த தம்பதிகளுக்கு இடையில் உள்ள பிரச்சனையை சரி செய்யக்கூடிய அந்த படி ஆயிரத்தெட்டு படிக்கட்டை நீங்கள் மிதிச்சாலே போதும், உங்களுக்கு பாவ விமோச்சனம் ஏற்பட்டு உங்கள் மனைவியோட நீங்கள் இணைந்து வாழக்கூடிய அந்த சந்தோஷமான நிகழ்வு அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தோன்னே நிக நடக்கும். அந்த அப்படி ஒரு பெருமை வாய்ந்த ஸ்தலம் அது. அந்த திருச்செங்கோடு பெருமானை வழிபட்டு நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும். இதனுடைய வரலாறுகளை நான் தொடர்ச்சியாக பேச போகிறேன். நீங்கள் எனக்கு நல்லபடியாக ஆதரவு தரணும். நான் சொன்னதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பழைய ரொட்டு புது ட்ரெண்டு. நான் உங்கள் ராஜ்குமார்.